வணக்கம், நான் பிரேமா சுரேந்திரன். கதை சொல்லவா பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கதை பகுதிக்கு செல்வோமா? தீரதேசம் அப்படிங்கிற ஒரு நாடு இருந்தது. அந்த நாட்டை கேசரி அரசன் ரொம்ப நல்லா ஆட்சி பண்ணிட்டு வந்தாரு. அவர் தன்னோட நாட்டு மக்களை ரொம்ப பாசமாதான் பாத்துக்கிட்டாரு. ஆனா அவர்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருந்தது. விலை கூடிய பொருட்கள், அபூர்வமான பொருட்கள் மேல அவர் ரொம்ப ஆசை வச்சிருந்தாரு. அதெல்லாம் கிடைச்சதுன்னா அவரு அதையெல்லாம் வைக்கிறதுக்குன்னே ஒரு அரண்மனையே கட்டி வச்சிருந்தாரு. அப்படிதான் பக்கத்து நாட்டு அரசர் அவருக்கு ரெண்டு அழகான பொம்மைகளை பரிசா கொடுக்கறாரு. அது அவருக்கு ரொம்ப பிடிச்சிருது. அவரு தன்னோட அரண்மனையில கொண்டு போய் அதையே வைக்க சொல்றாரு. அந்த அபூர்வமான பொருட்களை எல்லாம் பாதுகாக்கறக்கு, சுத்தம் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லியே அந்த அரண்மனையில ஒரு வேலையாள நியமிச்சிருந்தாரு. அவர் பேரு சம்பு. அவரு தினமும் காலையில போய் அந்த அறைகளை எல்லாம் சுத்தப்படுத்தி அங்க இருக்கிற பொருட்களை எல்லாம் தொடச்சு சுத்தமா வச்சிருப்பாரு. அன்னைக்கும் அவரு அந்த அறையில இருக்கிற பொருள்களை எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருந்தாரு. சுத்தம் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தா அந்த பக்கத்து நாட்டு அரசர் கொடுத்தாரு இல்லையா ரெண்டு பொம்மை, அதுல ஒரு பொம்மை கீழே விழுந்து உடைஞ்சிருச்சு. சம்புவுக்கு ரொம்ப பயமாயிருச்சு. நம்ம நாட்டு அரசருக்கு இந்த மாதிரி பொருட்கள் மேல ரொம்ப ஆசை, இதெல்லாம் உடைச்சா என்ன என்ன பண்ணுவாரோ அப்படின்னு அவன் ரொம்ப பயந்துடுறான். அப்பவே இந்த செய்தி அரசனோட காதுக்கு போயிருது. அரசருக்கு கோபம் வந்துருது. எப்படி அந்த பொருளை வந்து உடைக்கலாம், அது எப்பேற்பட்ட பொருள், பக்கத்து நாட்டு அரசன் எனக்கு பரிசா கொடுத்தது, அதைய உடைச்சிட்டானா, கூப்பிடுங்க அவனை அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே சம்பு பயந்துட்டே வர்றான். அரசே, என்னோட கை தெரியாம பட்டு விழுந்துருச்சு, என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்றான். அதை கேட்டோன்னா அரசர், உன்னை மன்னிக்க முடியாது. எப்படி மன்னிக்க முடியும்? இந்த பொருள் எவ்வளவு விலைபிடிப்பானது தெரியுமா? உனக்கு நான் மரண தண்டனை தர்றேன் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே சம்புவுக்கு ரொம்ப பயமாயிருச்சு. ஐயோ, இந்த சின்ன ஒரு தப்புக்காக எனக்கு மரண தண்டனையே கொடுத்துட்டாங்களே, இதுல இருந்து நான் எப்படி மீள்றது, எப்படியாவது புத்திசாலித்தனமா யோசிச்சுதா இந்த மரண தண்டையிலிருந்து நான் வெளியே வரணும் அப்படின்னு சம்பு யோசிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறான். அவன் யோசிச்சுட்டு இருக்கும் போதே அங்க இருந்த அரசர் அவங்ககிட்ட கேக்குறாரு, கண்டிப்பா உனக்கு மரண தண்டனை தான், கடைசி ஆசை ஏதாவது இருந்தா கேளு அப்படின்னு சொல்றாரு. இதுதான் சரியான நேரம், இந்த வாய்ப்பை கண்டிப்பா நான் பயன்படுத்திக்குவேன்னு சொல்லிட்டு சம்பு கேக்குறான், அரசே, நான் ஒரு பொம்மைய உடைச்சனாலதான் எனக்கு மரண தண்டனை கொடுத்தீங்க, என்னோட கடைசி ஆசை, இனி ஒரு பொம்மை இருக்குது இல்லையா, அதையும் உடைக்கணும், அதுதான் என்னோட கடைசி ஆசை அப்படின்னு கேக்குறான். கேட்ட உடனே அரசருக்கு ஆச்சரியமா போச்சு, அதிர்ச்சியாவும் போச்சு. என்ன, ஒரு பொம்மைய உடைச்சதுக்கே உனக்கு நான் மரண தண்டனை கொடுத்தேன், இனி ஒரு பொம்மையும் உடைக்கணும்னு ஆசைப்படுறியா அப்படின்னு கேக்குறாரு. கேட்ட உடனே சம்பு சொல்றா, இல்ல அரசே, ஒரு பொம்மையை உடைச்சனால எனக்கு மரண தண்டனை கொடுத்தீங்க, நாளையிலிருந்து வேற ஒரு ஆள் அதை துடைக்கிறதுக்கெல்லாம் வருவான், அவன் கைப்பட்டும் கீழே உளுந்துரும் பொம்மை, அப்போ உடஞ்சிரும், அப்ப அவனுக்கு நீங்க மரண தண்டனை தானே கொடுப்பீங்க, ஆனா அந்த மரண தண்டனை அவனுக்கு கிடைக்க கூடாது, அதுக்காக ரெண்டு பொம்மையும் நானே உடைச்சிடுறேன், அப்போ யாருக்குமே மரண தண்டனை கிடைக்காது இல்லையா அப்படின்னு சொல்றா. அத கேட்ட உடனேதான் அரசருக்கு உண்மையே புரியுது. மனிதனோட உயிர் விலை மதிப்பற்றது. இந்த பொருள்களுக்கெல்லாம் விலை இருக்குதே தவிர மனிதனோட உயிருக்கு சமமா ஆகாது அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கிறாரு. இந்த பொருள்களுக்கு நான் இத்தனை முக்கியத்துவம் கொடுத்தது ரொம்ப தப்பு அப்படின்னு அவரு தன்னோட நிலைய புரிஞ்சுக்கிறாரு. சம்புவை விடுதலை பண்றாரு, அவனுக்கு மரண தண்டனை கொடுக்கல. அப்புறம் அரசர் சம்புவுக்கு நிறைய பரிசுகள் எல்லாம் கொடுக்கறாரு. சம்பு தன்னோட புத்திசாலித்தனத்தால மரண தண்டனையிலிருந்து தப்பிச்சு நல்லபடியா வாழ்றதுக்கு ஆரம்பிக்கிறான். இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவுல வித்தியாசமான ஒரு கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.